Welcome to my channel. இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை தெரிந்து கொள்ள மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என் வளர்ப்பு தந்தை மீது எனக்கு காதல் வந்தது. அதனால் அவரிடம் நான் எப்போதும் அருகில் சென்று உட்காருவேன். ஒரு நாள் அவர் தூங்கிக் கொண்டிருந்த போது அவருடைய அறைக்கு சென்றேன். அவரும் மகிழ்ச்சியாக என்னை உள்ளே அழைத்து விளக்கை அணைத்தார். அதற்கு பிறகு என் பெயர் மீரா. எனக்கு 22 வயதாகிறது. நான் டெல்லியில் ஒரு சிறிய பகுதியில் வசிக்கிறேன். நான் மிகவும் அழகாக இருப்பேன். எல்லோரும் என்னை ஒரு தேவதை போல இருக்கிறாய் என்று சொல்வார்கள். இன்று நான் உங்களுக்கு என் வளர்ப்பு தந்தையுடன் நடந்த ஒரு முக்கியமான சம்பவத்தை பற்றி சொல்லப் போகிறேன். நான் 20 வயதாக இருந்தபோது நடந்தது அது. அம்மா ஒரு பயங்கரமான நோயால் இறந்துவிட்டார். வீடும் வெறுமையாகிவிட்டது. எனக்கு அண்ணன் இல்ல, அக்காவும் இல்ல. மேலும் எனக்கு எந்த மாமாவோ அல்லது சித்தப்பாவோ இல்ல. அப்பா, அதாவது என் உண்மையான அப்பா, நான் சிறியவளாக இருந்தபோதே அம்மாவை விட்டு சென்று விட்டார். அம்மா இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். ஆனால் அந்த மனிதர் அவர் பெயருக்குத்தான் கணவர், அவ்வளவுதான். அவர் ஒரு குடிகாரர். அவரும் ஒரு நோயால் இறந்து விட்டார். பிறகு அம்மாவும் இறந்து விட்டார். நானும் தனியாகி விட்டேன். ஆனால் அம்மாவுக்கு ஒரு தோழி இருந்தார், சீலா ஆண்டி. அவளது அண்ணன் மனைவி இறந்து விட்டதால் அவரும் தனியாக இருந்தார். அவர் என்னை பார்த்து கொள்ள முடியும் என்று சொன்னார். அப்படித்தான் என் வாழ்க்கையில் ஒரு வளர்ப்பு தந்தை வந்தார். அவரை நான் இப்போது அப்பா என்று அழைக்கிறேன். அவர் பெயர் ராஜ். அவருக்கு சுமார் 45 வயது இருக்கும். உயரமான, சற்று கம்பீரமாகவும் இருப்பார். முகத்தில் எப்போதும் இருக்கும் அந்த புன்னகை, ஆனால் கண்களில் லேசான சோகம். அவர் இயந்திரங்களை தயாரிக்கும் ஒரு சிறிய தொழிற்சாலையில் வேலை செய்கிறார். வீட்டிற்கு வரும்போது சோர்வடைந்து விடுவார். ஆனால் ஒருபோதும் புகார் செய்வதில்லை. முதல் முறையாக அவர் வீட்டிற்கு வந்தபோது நான் கதவை திறந்தேன். வெளியே வெயில் அதிகமாக இருந்தது. அவர் வியர்வையால் நனைந்து கையில் ஒரு பையுடன் நின்று கொண்டிருந்தார். மகளே மீரா, நான் தான் ராஜ், உன் அம்மாவின் தோழியின் சகோதரன். இனி நான் உன்னை பார்த்து கொள்வேன் என்று சொன்னார். அவரது குரல் எனக்கு பிடித்திருந்தது. நான் அவரை உள்ளே அழைத்து சோபாவில் அமர வைத்தேன். நான் சமையலறைக்கு தேநீர் போடச் சென்றேன். இந்த மனிதர் எப்படி இருப்பார் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். தேநீருடன் வந்தபோது அவர் எனது பழைய புகைப்பட ஆல்பத்தை பார்த்து கொண்டிருந்தார். நீ மிகவும் அன்பானவள் மீரா, அப்படியே உன் அம்மாவைப் போல என்று சொல்லி அவரது கண்கள் சிறிது நேரம் என்னை உற்று பார்த்தன. நானும் புன்னகைத்தேன். ஆனால் என் இதயத்தில் ஒரு சிறிய அசைவு ஏற்பட்டது. அந்த நிலைத்த பார்வை, அந்த பாராட்டு. பிறகு எங்கள் பயணமும் தொடங்கியது. வீடு சிறியதாக இருந்தது. 2 அறைகள், ஒரு சமையலறை மற்றும் ஒரு சிறிய முற்றம். ராஜப்பா காலையில் சீக்கிரம் எழுந்து தேநீர் போட்டு என்னை எழுப்புவார். எழுந்திரு மகளே, கல்லூரிக்கு நேரமாகிவிட்டது என்று சொல்வார். ஆனால் அவரது குரலில் இருந்த பாசம் எனக்கு பிடித்திருந்தது. நான் அப்போது கல்லூரியில் ஆர்ட்ஸ் காலேஜ் படித்துக் கொண்டிருந்தேன்.
வீட்டிற்கு திரும்பும் போது அப்பா ஏற்கனவே வந்து விடுவார். சோர்வாக இருந்தாலும் எப்போதும் சிரித்து கொண்டே இருப்பார். மாலையில் நாங்கள் ஒன்றாக உட்கார்ந்து டிவி பார்ப்போம். ஒரு நாள் அப்பாவின் சட்டை பொத்தான் உடைந்திருப்பதை நான் கவனித்தேன். அப்பா, என்ன இது? நான் தைத்து விடுகிறேன் என்று சொல்லி அவரது சட்டையை கழற்றி தரச் சொல்லி தைக்க ஆரம்பித்தேன். நான் ஊசி நூலால் சட்டையை தைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் என் கண்கள் சில சமயங்களில் அவர் மீதே சென்றன. ராஜ அப்பாவும் கேட்பார், உன் அம்மாவும் இப்படித்தான் இருந்தாரா? வீட்டை பார்த்து கொள்பவரா என்று கேட்டார். மேலும் என் அருகில் வந்து என் கையை பிடித்தார். ராஜப்பா என்னிடம் ஒருபோதும் தவறாக எதுவும் பேசியதில்லை. ஆனால் சிறிய விஷயங்கள் என்னை சிந்திக்க வைத்தன. உதாரணமாக, ஒரு மாலை நான் வீட்டின் முற்றத்தில் யோகா செய்து கொண்டிருந்தேன். வெளியில் வெயில் அதிகமாக இருந்தது. அப்பா வெளியிலிருந்து வந்தார். என்னை பார்த்து நின்றார். மகளே, நீ மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறாய். இப்படியே ஆரோக்கியமாக இருக்க உன் யோகாவை தொடர்ந்து செய் என்று சொன்னார். ஆனால் அவரது கண்கள் என் மீது சிறிது நேரம் நிலைத்திருந்தன. நானும் சிரித்தேன். அப்பா, நீங்களும் முயற்சி செய்யுங்கள், நன்றாக இருக்கும். அவர், நான் வயதானவனாகிவிட்டேன், ஆனால் நாளை உன்னுடன் யோகா செய்வேன் என்றார். அடுத்த நாள் அவர் உண்மையிலேயே என்னுடன் யோகா செய்ய தொடங்கினார். அப்பொழுது ராஜப்பா ஆதரவுக்காக என் கையை பிடித்துக் கொண்டார். பத்திரமாக, கீழே விழுந்து விடாதே என்றார். ஆனால் என் இதயம் துடித்தது. ஏன் என்று தெரியவில்லை. அன்று இரவில் இரவு உணவின் போது அப்பாவும் கேட்டார், மீரா, இன்று நீ என்ன சமைத்தாய்? உன் கைகள் ஏதோ மந்திரம் செய்தது போல் உள்ளது என்பார். நானும் சிரிப்பேன். அப்பா, சாப்பாடு நன்றாக இருந்ததற்கு இவ்வளவு பாராட்டா என்றேன். ஒரு முறை நான் ஒரு புதிய ஆடையை வாங்கினேன். ஒரு சேலை. வீட்டிற்கு வந்து அணிந்து பார்த்தேன். ராஜபாவை நோக்கி எப்படி இருக்கிறேன் என்று கேட்டேன். அவர் பார்த்து கொண்டே, மகளே, நீ ஒரு தேவதை போல இருக்கிறாய். ஆனால் வெளியே செல்லும் போது கொஞ்சம் கவனமாகச் செல் என்றார். அவரது கண்களில் ஏதோ மறைந்திருந்தது போல ஒரு பிரகாசம். எங்கள் வீட்டிற்கு அருகில் ஒரு பழைய கிணறு ஒன்று இருந்தது. இப்போது அது வற்றிவிட்டது. ஆனால் மக்கள் அங்கு அமர்ந்து பேசுவார்கள். ஒரு நாள் நானும் ராஜப்பாவும் அங்கு சென்றோம். ஏனென்றால் ராஜப்பா ஏதோ பழைய பொருளை தேட வேண்டியிருந்தது. கிணற்றின் விளிம்பு உயரமாக இருந்தது. நான் அதை பார்க்க மேலே சென்றேன். அப்போது ராஜப்பாவும் தடுத்தார். கீழே விழுந்துவிட்டால் என்ன செய்வது? மிகவும் கவனமாக இரு என்று சொன்னார். நானும் ஏறி பார்த்தேன். காற்று வேகமாக வீசியது. நான் கீழே விழ சென்றேன். என் அப்பா என்னை கீழே விழாமல் பிடித்துக் கொண்டார். நான் கீழே இறங்கினேன். நாங்களும் சிரித்தோம். ஆனால் என் மனதில் அந்த கேள்வி, அப்பா வேண்டுமென்றேவா பிடித்தார்? இல்லை, உண்மையாகவே தெரியாமல் நடந்ததோ என்று தெரியவில்லை.
பிறகு ஒருமுறை அப்பாவிடம் கிட்டார் வாசிக்க பிடிக்கும். அவரிடம் ஒரு பழைய கிட்டார் இருந்தது. மாலையில் வாசிப்பார். நானும் அவர் அருகில் அமர்ந்து கேட்பேன். ஒரு நாள் அவர், மீரா, நீயும் இதை கற்றுக்கொள் என்றார். நானும் எனக்கு கிட்டார் வாசிக்க தெரியாதே என்றேன். அதற்கு அவர், நான் கற்றுக் கொடுக்கிறேன் என்றார். நானும் ஆமாம் அப்பா, கற்றுக் கொடுங்கள் என்றேன். அவர் என் பின்னால் நின்று என் கைகளை பிடித்து கற்றுக் கொடுத்தார். எனக்கு சற்று வித்தியாசமாக இருந்தது. நான் கிட்டார் வாசித்த போது அப்பாவும் மகிழ்ச்சியடைந்தார். அடேங்கப்பா மகளே, நீ நன்றாக வாசிக்கிறாய் என்றார். ஒரு உண்மையான தந்தை தன் மகள் வெற்றி பெறுவதைப் போல அவர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். என் முந்தைய அப்பா கூட என் மீது இவ்வளவு பாசம் காட்டவில்லை. காலமும் கடந்து சென்றது. 20 வயதுக்கு மேலுமானது. கல்லூரியில் நண்பர்களும் கிடைத்தார்கள். ஆனால் வீட்டில் அப்பாதான் எல்லாம். எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. காய்ச்சலும் இருந்தது. அப்பா விடுப்பெடுத்து கொண்டார். என் அருகில் அமர்ந்தார். கவலைப்படாதே மகளே, நான் இருக்கிறேன் என்றார். ஆனால் மருந்து கொடுக்கும்போது அவரது பார்வை சற்று வித்தியாசமாக இருந்தது. ஆனால் இது ஒரு அப்பாவின் பாசமாக இருக்கலாம் என்று நினைத்தேன். இரவில் எனக்கு தூக்கமே வரவில்லை. அப்பா வந்து என் படுக்கையில் அமர்ந்து கதை சொல்ல ஆரம்பித்தார். அவரது குரல் அமைதியை தந்தது. ஆனால் நான் இதற்கு என்ன அர்த்தம் என்று நினைத்தேன். ஆனால் ஒன்றுமில்லை, ஆறுதல் மட்டுமே. பிறகு கதை கேட்டுக்கொண்டே நானும் தூங்கிவிட்டேன். இதுதான் ஒரு நல்ல அப்பாவின் பொறுப்பு. எங்கள் வீட்டில் ஒரு பழைய பரண் இருந்தது. அங்கு பழைய புத்தகங்கள் வைக்கப்பட்டிருந்தன. ஒரு நாள் நான் அங்கே ஏதோ தேட சென்றேன். ஆனால் படிக்கட்டுகளிலிருந்து கீழே விழப்போனேன். அப்பா கீழே இருந்தார். அவர் என்னை கீழே விழாமல் உடல் முழுவதும் கட்டி அணைத்து பிடித்துக் கொண்டார். கவனமாக இரு மீரா, என்ன செய்கிறாய், நீ விழுந்திருந்தால் என்று அவர் கோபமாக சொன்னார். நானும் மன்னிக்கவும் அப்பா, இனி கவனமாக இருப்பேன் என்றேன். அப்பா, உன்னை தவிர எனக்கு இந்த உலகில் வேறு யாருமில்லை. உனக்கு ஏதாவது நடந்தால் நான் எங்கே போவேன் என்றார். அவரது கண்களில் கண்ணீர் இருந்தது. நான் அவரது கண்களில் கண்ணீரை துடைத்து, அப்பா, இனி அப்படி நடக்காது என்றேன். பிறகு மெதுவாக அப்பா எனக்கு வாழ்க்கையை பற்றியும் வணிகத்தை பற்றியும் கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார். மகளே, வாழ்க்கையில் பலமாக இரு என்பார். நாங்கள் சில சமயங்களில் ஒன்றாக தொழிற்சாலைக்கு செல்வோம். அங்கே நான் இயந்திரங்களை பார்ப்பேன். அப்பா அதை பற்றி சொல்லிக் கொடுப்பார். ஒரு முறை என் கை ஒரு இயந்திரத்தில் சிக்கிக் கொண்டது. அப்பா என் கையை எடுத்து மருந்து போட்டு ரொம்ப வலிக்கிறதா என்று கேட்டார். என் உண்மையான அப்பா கொடுக்க முடியாத அன்பை இந்த அப்பா கொடுக்கிறார் என்று நான் நினைத்தேன். நான் யோசனையிலும் இருந்தேன். ஆனால் அப்பா என்னை பார்த்து, என்னவாயிற்று, நீ என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். நான் நினைவு பெற்று, ஒன்றுமில்லை அப்பா என்றேன். பிறகு எனக்கு 23 வயதானது. ராஜப்பா சில சமயங்களில் என்னை வித்தியாசமான கண்களால் பார்ப்பார். ஆனால் அவர் எதுவும் சொன்னதில்லை. ஒரு நாள் மாலை நாங்கள் வீட்டின் மொட்டை மாடிக்கு நட்சத்திரங்களை பார்க்க சென்றோம். அப்போது அப்பா, மீரா, நீ என் வாழ்க்கையின் வெளிச்சம் என்றார். நான் அவரது கையை பிடித்தேன். அப்பா, நீங்களும் எனக்கெல்லாம் என்றேன். இப்போது எனக்கு 23 வயதானது. கல்லூரி முடிந்தது. வேலை தேடிக் கொண்டிருந்தேன். அப்பாவும் உதவினார். மாலையில் நாங்கள் வாழ்க்கையை பற்றி பேசுவோம். அப்பா என்னிடம், மீரா, திருமணம் பற்றி யோசி என்பார். நானும், அப்பா, என் திருமணம் இப்போதைக்கு இல்லை. நான் உங்களுடன் கொஞ்ச நாள் இருக்க விரும்புகிறேன். நான் உங்களை விட்டு போக விரும்பவில்லை என்றேன். அப்பா என்னை பார்த்து, மகளே, ஒரு நாள் நீ திருமணம் செய்து கொள்ளத்தான் வேண்டும் என்றார். நான் ஒரு அப்பாவின் அன்பிற்காக ஏங்கினேன். ஒரு நாள் தொழிற்சாலையில் அப்பாவுக்கு காயம் ஏற்பட்டது. அவர் மருத்துவமனையில் இருந்தார். நான் மருத்துவமனைக்கு சென்றேன். அவர் பக்கத்திலேயே இருந்தேன். இரவு அவர் தூங்கிக் கொண்டிருந்தார். நான் அவரது கையை பிடித்து அமர்ந்திருந்தேன். என் இதயமும் துடித்தது. இது என்ன என்று யோசித்தேன். ஆனால் காலையில் எல்லாம் சாதாரணமாக இருந்தது. அடுத்த நாள் அப்பாவும் குணமடைந்தார். மேலும் அப்பா, மீரா, நான் உன்னிடம் சில விஷயங்களை சொல்ல வேண்டும் என்றார். அவரது குரலில் ஒரு விசித்திரமான நடுக்கம் இருந்தது. நான் அவரது முகத்தை பார்த்தேன். அவர் சோகமாக தெரிந்தார். ஏதோ ஒரு பழைய ரகசியம் மறைந்திருந்தது போல, இப்போது வெளிவரத் தொடங்கியது போல இருந்தது. நான் என் கையை அவரது கையில் வைத்து, சொல்லுங்கள் அப்பா, என்ன விஷயம்? நீங்கள் ஏன் இவ்வளவு கவலையாக இருக்கிறீர்கள் என்று கேட்டேன். அப்பா ஒரு பெரிய ஆழ்ந்த மூச்சை விட்டார். அவரது கண்கள் கலங்கின. அவர் எழுந்து சன்னலுக்கு அருகில் சென்று வெளியே இருந்த இரவை பார்த்தார். மகளே, இந்த காரியத்தை நான் யாரிடமும் ஒருபோதும் சொன்னதில்லை. ஆனால் இப்போது உண்மை உனக்கு தெரிய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நான் உன் வளர்ப்பு தந்தை இல்லை. நான் தான் உன் உண்மையான தந்தை, மீரா. அவரது வார்த்தைகள் என்னை மின்னல் தாக்கியது போல இருந்தது. நானும் ஸ்தம்பித்து போனேன். நான் உடனே பின்னால் சாய்ந்து அமர்ந்தேன். என் உடல் நடுங்கியது. கண்கள் விரிந்தன. வாய் திறந்தே இருந்தது. ராஜப்பா, அதாவது என் உண்மையான அப்பா, என்னை பார்த்து கொண்டே நின்றார். அவரது முகத்தில் கவலை, பயம், ஆனால் ஒரு ஆழமான அன்பும் தெரிந்தது. மீரா, மகளே, நான் சொல்வதை கேள். இது உண்மைதான். நான் தான் உன் உண்மையான தந்தை. நான் எழுந்து நின்றேன். கால்கள் தள்ளாடின. ஏ, எப்படி? எங்க அம்மா அவங்க சொன்னது நீங்க வளர்ப்பு அப்பான்னு. அவர் மெதுவாக என் அருகில் வந்து என் தோளில் கை வைத்தார். மீரா, உட்கார். நான் எல்லாத்தையும் சொல்கிறேன். நான் மீண்டும் அமர்ந்தேன். அவர் என் பக்கத்தில் உட்கார்ந்தார். அவரது கைகள் நடுங்கின. உன் அம்மாவை நான் முதலில் பார்த்தது அவங்க கல்லூரியில். நாங்க காதல. ஓம், ரொம்ப ஆழமான காதல். ஆனால் என் குடும்பம் ஏழை. உன் அம்மாவோட குடும்பம் கொஞ்சம் நல்ல நிலையில். அவங்க எதிர்த்தாங்க. நாங்க ஓடி திருமணம் செய்து கொண்டோம். நீ பிறந்தாய். நீ ரொம்ப சின்னவளாய் இருக்கும்போதே எனக்கு ஒரு விபத்து நடந்தது.
தொழிற்சாலையில். நான் கொஞ்ச நாள் மருத்துவமனையில் இருந்தேன். அப்போ உன் அம்மாவோட குடும்பம் வந்து அவளை மிரட்டினாங்க. இவனோட இருந்தா உன் குழந்தைக்கு எதிர்காலம் இல்லைன்னு உன் அம்மா பயந்துட்டாங்க. என்னை விட்டு போயிட்டாங்க. நான் குணமடைஞ்சு வந்தப்போ அவங்க வேற ஒருத்தரை திருமணம் செய்து கொண்டாங்க. அந்த மனிதர் உன் அம்மாவுக்கு ரெண்டாவது கணவர். ஆனால் அவர் நல்லவர் இல்ல, குடிக்காரர். நான் தூரத்துல இருந்து உங்களை பார்த்து கொண்டிருந்தேன். உன் அம்மா இறக்கும்போது சீலா ஆண்டி மூலமா எனக்கு தெரிஞ்சது. நான் உன்னை பார்க்க வந்தேன். உன்னை தனியா விட முடியாது, அதனால்தான் வளர்ப்பு தந்தையா வந்தேன். ஆனால் மீரா, நான் உன்னை மகளா மட்டும் பார்க்கல, உன் அம்மாவோட நினைவா பார்த்தேன். நீ அவங்க போலவே இருக்கே. அந்த புன்னகை, அந்த கண்கள், நான் உன்னை காதலிக்க ஆரம்பிச்சேன். தவறுன்னு தெரிஞ்சும் தடுக்க முடியல. உன் மீது இருந்த அந்த ஈர்ப்பு, அது காதல். ஆனால் இப்போ உண்மை தெரிஞ்சா நீ என்னை வெறுப்பாயோன்னு பயந்தேன். நான் அழ ஆரம்பித்தேன். கண்ணீர் வழிந்தது. அப்பா, நானும் உங்களை அப்படிதான் நினைச்சேன். வளர்ப்பு அப்பான்னு நினைச்சு காதலிச்சேன். ஆனால் இப்போ நீங்க உண்மையான அப்பான்னு தெரிஞ்சா இது தவறு இல்லையா? அவர் என்னை இறுக கட்டி அணைத்தார். மீரா, உலகம் என்ன சொல்லும்? நாம் என்ன செய்வோம்? ஆனால் என் இதயம் உன்னை விட்டு போக சொல்லலை. நான் அவரது மார்பில் முகத்தை புதைத்தேன். என் உடல் சூடாகியது. அந்த அணைப்பில் முந்தைய உணர்வுகள் திரும்ப வந்தன. ஆனால் இப்போது தெரிந்த உண்மையோடு. அப்பா, நாம் என்ன செய்வோம்? அவர் என் முகத்தை தூக்கி என் கண்களை பார்த்தார். நாம் ஒன்றா இருப்போம் மீரா. உலகம் தெரிய வேண்டாம். நமக்கு இடையே இருக்கிற அன்பு அது போதும். அவரது உதடுகள் என் உதடுகளை நெருங்கின. நான் தயங்கினேன். ஆனால் இழுத்து கொண்டேன். நம் உதடுகள் சேர்ந்தன. முதல் முத்தம் ஆழமான, தடை செய்யப்பட்ட, ஆனால் இனிக்கும் முத்தம். அந்த இரவு நாங்கள் ஒன்றானோம். உடலாலும் உள்ளத்தாலும். உண்மை தெரிந்த பிறகும் நம் காதல் தொடர்ந்தது. இப்போது நாங்கள் இன்னும் நெருக்கமாக இருக்கிறோம். உலகுக்கு வளர்ப்பு தந்தை மகள், ஆனால் நமக்கு காதலர்கள். நன்றி இந்த கதையை கேட்டதற்கு. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அந்த முத்தத்துக்கு பிறகு எங்கள் வாழ்க்கை முற்றிலும் மாறிப்போனது. வீட்டுக்குள் நாங்கள் இனி தந்தை மகள் அல்ல, காதலர்கள். வெளியிலெல்லாம் அதேபோல் நடித்து கொண்டோம். யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது என்பதில் கவனமாக இருந்தோம். காலை எழுந்ததும் ராஜாப்பா என்னை இறுக அணைத்து முத்தமிட்டு, குட் மார்னிங் என் அழகே என்று சொல்வார். நானும் அவரது கழுத்தில் கை போட்டு குட் மார்னிங் என் காதலா என்று மெதுவாகச் சொல்வேன். சமையலறையில் நான் சமைக்கும்போது அவர் பின்னாலிருந்து வந்து என் இடுப்பை பிடித்து அணைப்பார். நான் திரும்பி அவரை முத்தமிடுவேன். இரவுகள் அவை எங்களுக்கு மட்டுமே சொந்தம். அறையின் கதவை மூடியதும் நாங்கள் ஒருவரையொருவர் பார்த்து சிரிப்போம். அவர் என் ஆடைகளை மெதுவாக கழற்றுவார். நானும் அவரது சட்டையை கழற்றி அவரது மார்பில் முகம் புதைப்பேன். அவரது உடல் சூடு என்னை மயக்கும். நாங்கள் ஒன்றோடொன்று இணைந்து ஆழமான இன்பத்தில் மூழ்குவோம். ஒரு நாள் இரவு நாங்கள் மொட்டை மாடியில் நட்சத்திரங்களை பார்த்து கொண்டிருந்தோம். அவர் என் தலையை தன் தோளில் சாய்த்து கொள்ளச் சொன்னார்.
மீரா, நாம் இப்படியே எப்போதும் இருப்போமா என்று கேட்டார். நான் அவரது கைய இறுக பிடித்தேன். இருப்போம் அப்பா. இல்ல ராஜ், நீ என்னெல்லாம் உலகம் என்ன சொன்னாலும் நமக்கு இந்த அன்பு போதும். அவர் என் உதடுகளை முத்தமிட்டார். அந்த முத்தம் நீண்டது. பிறகு அவர் என்னை தூக்கி கொண்டு அறைக்கு சென்றார். அன்றே இரவு முழுவதும் நாங்கள் தூங்கவே இல்லை. மாதங்கள் ஓடின. எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்தது. ஆனால் வீட்டுக்கு வந்ததும் அப்பாதான் என் உலகம். நாங்கள் சின்ன சின்ன பயணங்களுக்கு செல்வோம். தூர இடங்களுக்கு. அங்கு யாரும் நம்மை தெரியாது என்பதால் கைகளை கோர்த்து பிடித்து நடப்போம். ஹோட்டல் அறையில் காதலர்களைப் போல இருப்போம். ஒரு நாள் நான் அவரிடம் சொன்னேன், ராஜ், எனக்கு ஒரு குழந்தை வேண்டும், நம்முடைய குழந்தை. அவர் திடுக்கிட்டார். பிறகு என்னை இறுக அணைத்தார். மீரா, அது ஆபத்து. உலகம் தெரிஞ்சா தெரிய வேண்டாம், நாம் மட்டும் தெரிஞ்சா போதும். நம் குழந்தைக்கு நாம் நல்ல பெற்றோராயிருப்போம். அவர் கண்களில் கண்ணீர் வந்தது. சரி என் காதலி, நம் குழந்தை வரட்டும். சில மாதங்களுக்கு பிறகு நான் கர்ப்பமானேன். அப்பா ராஜு ரொம்ப சந்தோஷப்பட்டார். என்னை இன்னும் அதிக அக்கறையோடு பார்த்து கொண்டார். வெளியில் சொன்னோம், நான் ஒரு நல்லவனை காதலிச்சு திருமணம் செய்து கொண்டேன். ஆனால் அவன் விபத்தில் இறந்து விட்டான். யாரும் சந்தேகப்படலை. இப்போது எங்கள் குழந்தை ஒரு அழகான ஆண் குழந்தை நம் வீட்டில் விளையாடி கொண்டிருக்கான். ராஜ் அவனை தூக்கி விளையாடுவார். நானும் பார்த்து சிரிப்பேன். நாங்கள் மூவரும் ஒரு சின்ன சந்தோஷமான குடும்பம், உலகுக்கு தெரியாத ரகசியத்தோடு. இது என் வாழ்க்கையின் உண்மை கதை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் மறக்காம பண்ணிக்கோங்க. என்னோட மகன் வீட்டுக்கு ஒரே பொண்ணு அப்படிங்கறதுனால அவ ரொம்பவே சோம்பேறியா இருந்தா. என்னோட மருமகனும் அவளோட இந்த வழக்கத்தினால ரொம்பவே சலிப்படைஞ்சு என்ன அங்க கூப்பிட்டாரு. ஒரு நாள் நைட்டு 11 மணிக்கு அவர் என்ன அவரோட ரூமுக்கு கூப்பிட்டு அப்ப சொன்னாரு, இன்னைக்கு உங்க பொண்ணு தூங்கிட்டா, ஆனா என்னால என்னோட ஆசையை கட்டுப்படுத்திக்கிட்டு சும்மா தூங்க முடியாதுன்னு சொன்னாரு. இப்படி சொல்லிட்டு மருமகன் வந்து என்ன அவரோட ரூமுக்கு கூப்பிட்டு, நான் என்னோட மகளுக்கு ஹர்கிஸ்வதரா வயசுலதான் கல்யாணம் பண்ணி வச்சேன். இவ்வளவு தாமதமான கல்யாணத்துக்கான காரணம் என்னோட மகள் வீட்டுக்கு ஒரே பிள்ளை அப்படிங்கறதுனால அவ ரொம்பவே செல்லமா வளர்க்கப்பட்டா. அவளுக்கு வீட்டு வேலை செய்ய கூட பழக்கமே இல்ல. அதனாலதான் என்னோட மகளுக்காக ஒரே மகன் மட்டும் இருக்கக்கூடிய மருமகனா நான் எதிர்பார்த்தேன். பல வருஷ தேடலுக்கு அப்புறமா நான் விரும்பின மாதிரியே ஒரு மருமகன் எனக்கு கிடைச்சாரு. என்னோட மருமகன் தான் தனிமையில இருந்தார். அவருக்கு பெற்றோர் இல்ல. அவர் ஒரு நல்ல வேலையிலயும் இருந்தார். கூடவே சொந்தமா வீடும் சில சொத்துக்களுமே இருந்துச்சு. என்னோட மகளுக்கு இது ஒரு சிறந்த உறவா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. அதனால நான் உடனடியா கல்யாணத்துக்கான ஏற்பாடுகளை செஞ்சு என்னோட பொண்ணான சுமங்கலியை அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறமா நான் எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கல. சுமங்கலியால தனியா தன்னோட கணவரை நல்லாவே கவனிச்சுக்க முடியும்னு நான் நினைச்சேன். கல்யாணத்துக்கு முன்னாடி என்னோட பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு அப்புறமா எப்படி இருக்கணும், கணவரை எப்படி பாத்துக்கணும்னு சொல்லி எல்லா விஷயத்தையுமே அவளுக்கு புரிய வச்சுட்டேன்னு நான் நினைச்சேன். ஆனா கல்யாணம் முடிஞ்ச சில மாசங்களிலேயே அவளை பத்தின சில புகார்களை நான் கேட்க ஆரம்பிச்சேன். முதல்ல என்னோட மருமகன் தன்னோட மனைவியோட சோம்பேறித்தனத்தை பொறுத்துக்கிட்டாரு. ஆனா இப்போ ரெண்டு பேரும் வீட்டு வேலைகளை பார்த்து சோர்வடைஞ்சிட்டாரு. ஒரு நாள் என்னோட மகளை பத்தி விசாரிக்கிறதுக்காக அவளோட வீட்டுக்கு போக முடிவு பண்ணேன். நாங்க 2 நாட்கள் தங்கணும். 2 நாட்களுக்கு அப்புறமா நான் என்னோட வீட்டுக்கு திரும்ப ஆரம்பிச்சப்போ சுமங்கலி என்னை தடுத்து நிறுத்தினாள். அவ, அம்மா எனக்கு இப்போ ரொம்பவே சோர்வா இருக்கு, நீங்க இன்னும் கொஞ்ச நாள் எனக்கு உதவியா இங்கேயே இருங்க, வீட்டுக்கு போயிட்டு நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டா. அவ அப்படி கேட்கும்போது அவளோட சோம்பேறித்தனமான சுபாவம் எனக்கு தெரிஞ்சிச்சு. கடந்த 2 நாட்களா நான் வந்ததுக்கு அப்புறமா அவ எந்த ஒரு வேலையுமே செய்யறதில்ல. எப்ப பார்த்தாலும் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருந்தா. அவளோட இந்த சோம்பேறித்தனத்தை பார்த்து என்னோட மருமகன் வந்து அவகிட்ட உந்து விலகி செல்ல முடிவெடுத்துருவாரோன்னு எனக்கு ஒரு பயம் ஏற்பட்டுச்சு. என்னோட மருமகன் அவளோட சோம்பேறித்தனத்தை மிக அமைதியா சகிச்சுக்கிட்டாரு. அத்தகைய அமைதியான ஒரு நபர்கிட்ட கோபம் ஒரு நாள் வரும். என்னோட மகளை சரியான திசையில கொண்டு வரணும்னு எனக்கு தோணுச்சு. அதனால நான் இன்னும் சில நாட்கள்ல என்னோட பொண்ணு வீட்டுல தங்கறதுக்கு முடிவு பண்ணேன். அன்னைக்கு சாயந்தரம் வந்து மருமகன் ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்தாரு. நான் வீட்டுல இருக்கிறத பார்த்துட்டு அவர் கொஞ்சம் சோகமா ரொம்பவே ஆச்சரியப்பட்டாரு. நான் வந்து அவருக்கு டீ கொண்டு போய் கொடுத்தேன். அவரும், அத்தே நீங்க இன்னைக்கு காலையில புறப்படுறேன்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் எப்படி திடீர்னு தங்குனீங்கன்னு கேட்டாரு. இத கேட்டதும் நான், ஏன் மாப்பிள்ள நான் இங்க இருக்கிறது உங்களுக்கு சந்தோஷம் இல்லையான்னு கேட்டேன். அதுக்கு அவரு, அப்படி இல்லாதே, நேத்து நைட்டு நீங்க வீட்டுக்கு போகணும்னு அவசரப்பட்டீங்க, இப்ப திடீர்னு தங்கி இருக்கீங்க, அதனாலதான் உங்ககிட்ட கேட்டேன்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம நீங்க எங்க இருந்தாலும் எனக்கு லாபம்தான். ஏன்னா கடந்த 2 நாளா உங்களோட கையில ரொம்பவே சுவையான உணவை நான் சாப்பிட்டேன். கல்யாணம் ஆனதுல இருந்து இப்ப வரைக்கும் வயிறு நிறைய சாப்பிடுறதே இல்லைன்னு சொன்னார். மருமகன் சொன்ன அந்த வார்த்தையை கேட்டதும் சுமங்கலி தன்னோட கணவரை எந்த அளவுக்கு நல்லா கவனிச்சுக்கிறான்னு எனக்கு புரிஞ்சுது. நான் அவன்கிட்ட, நான் இன்னும் சில நாட்கள் தங்கி உங்களை கவனிச்சுக்கிறதோட சுமங்கலிக்கு சில வீட்டு வேலைகளையும் கத்து கொடுக்கறேன்னு சொன்னேன். அப்ப மருமகன், நீங்க எப்பயும் இங்கேயே தங்கினாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, ஏன்னா நீங்க வீட்ல இருந்தா சுமங்கலி உங்களை போல ஆயிடுவான்னு சொன்னாரு. நான் இங்க தங்குறதுக்கு மருமகனுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல அப்படிங்கறதுனால நான் அவரோட வீட்டுல தங்க ஆரம்பிச்சேன். என்னோட மகளோட கல்யாணத்துக்கு அப்புறமா நான் என்னோட வேலையை ராஜினாமா பண்ணிட்டேன். நான் இப்போ தனியா தான் இருக்கேன். எனக்கு அதிகமா பணம் தேவையில்லை. எனக்கு ஓய்வூதியம் கிடைச்சிட்டு இருக்கு. தங்கறதுக்கு என்னோட சொந்த வீடும் இருக்கு. அதனால நான் அதிக கஷ்டப்படாம ஓய்வெடுக்க முடிவு செஞ்சேன். இப்படியே சுமங்கலி கூட சில நாட்கள் ஆகிருச்சு. கடந்த 2 நாளா நான் மருமகனை நைட்ல ஹால்ல பாத்துக்கிட்டு இருக்கேன். மருமகனுக்கும் சுமங்கலிக்கும் இடையில ஏதோ நடக்குதுன்னு எனக்கு தோணுச்சு.
கடைசியா என்னால பொறுத்துக்க முடியல. மூணாவது நாள் என்னோட மருமகன் ஹால்ல இருக்கிறத பார்த்துட்டு நான் அவனை கிட்ட போயிட்டு அவர் ஹால்ல தூங்குறதுக்கான காரணத்தை கேட்டேன். அப்ப அவர் எதுவுமே பேசாம என்னோட கைய பிடிச்சுக்கிட்டு தன்னோட ரூமுக்கு கூட்டிட்டு போனாரு. அங்க போயிட்டு, அத்தே உங்க மகள் எவ்வளவு ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கிறான்னு பாருங்க. இப்ப எங்களுக்கு கல்யாணமாகி 4 மாசம் ஆகிருச்சு. சுமங்கலி இந்த 4 மாசத்திலேயே 4 வருஷம் மாதிரி ஆக்கிட்டா. கணவனுக்கு நேரம் கொடுக்கணும் அப்படிங்கறது அவளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அவளுக்கு தூக்கம் எவ்வளவு புடிச்சிருக்குங்கிறது எனக்கு புரியவே இல்லை. இது உண்மையிலேயே சுமங்கலி முதல் திருமணமா? ஏன்னா அவளுக்கு என்கிட்ட எந்த ஒரு ஆர்வமுமே இல்லை. இப்ப அவளுக்கு ஒரே விஷயத்த தினமும் புரிய வச்சு எனக்கு தலைவலியே வந்துருது. அதனாலதான் நான் ஹால்ல போயிட்டு தூங்கிருவேன் அப்படின்னு சொன்னாரு. மருமகனோட பேச்ச கேட்டு நான் ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டேன். என்னோட மருமகன் என்னோட மகளால கொஞ்சம் கூட மகிழ்ச்சியா இல்ல. அப்ப நான் அவர்கிட்ட, நீங்க கவலைப்படாதீங்க, நான் சுமங்கலிக்கு